ம்.
நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுல.
கிளியரா இருக்கு. கிளியரா இருக்கு. கிளியரா இருக்கா? ம்.
Hi, welcome to SLF sarees. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ் வந்து வாழை நார் பட்டிலே வித் ப்ளவுஸ் சாரீஸ் பார்க்க போகிறோம். அது போக வனசிங்காரம் டிசைன்ஸும் பார்க்க போகிறோம். கலர்ஸ் பார்த்துக்கலாம். இப்போ எல்லாருமே லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, லைக்ஸும் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து அழகான ஒரு வைலட் கலர், நல்லா வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். நல்லா ஃபஸ்ட்டு சாரியே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வைலட் கலர். வைலட் கலரில் வந்துட்டு டெம்பிள் டிசைன் புட்டாஸ் இருக்குது. ஃபுல்லுமே டெம்பிள் டிசைனில் புட்டாஸ் இருக்குது இந்த சாரீஸ் ஃபுல்லுமேவும். பாடி ஃபுல்லுமே அது போல் குட்டி குட்டி புட்டாஸுமே வந்துடும். குட்டி புட்டாஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக மேங்கோஸ் டிசைன்ஸ் இருக்குது இந்த சாரீ ஃபுல்லுமே. இது வந்து பல்லு கலர் வரும். நல்லா பல்லுலையும் பார்த்தீங்கன்னா டெம்பிள் டிசைன் புட்டா வச்சுமே வந்துடும். இது ப்ளவுஸ் பீசஸ் வரும். ப்ரைஸ் 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இது பாடி கலர் வரும். இது வந்து பல்லு கலர். பல்லு கலரே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேடில் தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வரும். ப்ரைஸ் 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்து ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலர். நல்ல ஸ்கை ப்ளூ கலர்ல பார்த்தீங்கன்னா சிம்பிளா வந்து குட்டியா பார்டருமே வச்சு வந்துருது இந்த சாரீல. ஃபுல்லுமே புட்டாஸுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் புட்டாஸ்ல தான் கொடுத்துருக்கோம். இது வந்து நல்ல ஒரு கிரீன் கலர். பல்லு கலர் வந்து அழகான ஒரு கிரீன் கலர், டிஃப்ரெண்டான ஷேடு பார்த்தீங்க. இது வந்து பிளவுஸ் பீஸ் வரும். ப்ரைஸ் 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நீங்கள் பாடி கலரும் பல்லு கலர் தெரிகிற மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும்.
அடுத்த சாரீஸ் வந்து ஒரு அழகான பிஸ்தா கிரீன், லைட் பிஸ்தா கிரீன் கலர். குட்டியாக நமக்கு பார்டர் வச்சு வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி சிம்பிளாக பார்டருமே வச்சு வந்துடுது. ஃபுல்லுமே வந்துட்டு நல்லா ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸில் தான் புட்டாஸ் கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸில் ஃப்ளவர் மோட்டிவ்ஸில் தான் வருது. இது வந்து அழகான ஒரு வயலட் கலர் பல்லு கலர். இந்த சாரீல நல்ல ஒரு வயலட் கலரில் வந்து கொடுத்துருக்கோம். பல்லு வந்து வயலட் கலர். இது ப்ளவுஸ் பீசஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ்மே 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வந்து பாடி கலர், இது பல்லு கலர் வரும். இந்த மாதிரி வரும். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்த கலர் வந்து நல்ல ஒரு மாம்பழ கலர். நல்ல ஒரு மாம்பழ கலர்ல அழகான மேங்கோஸ் டிசைன் வச்சு வந்திருக்கு இந்த சாரீ. இது வந்து நல்லா நமக்கு ஒரு டூயல் டோன் கலர் வந்து பல்லு கலர். பல்லு கலர்லேயே ப்ளவுஸ் பீசஸ்மே வந்துடுது. ப்ரைஸ் 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த மாதிரி வரும். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த கலர் வந்து நல்ல ஒரு அழகான ப்ளூ கலர், பிளாக் கிடையாது, டார்க் ப்ளூ. நல்ல ப்ளூ கலர்ல பீகாக் டிசைன் புட்டா வருது. இந்த சாரீ ஃபுல்லும் பார்த்தாவே தெரியும் பீகாக் டிசைன்ல புட்டாஸ் வந்திருக்கு இந்த சாரீஸ்ல. பல்லு கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டூயல் டோன் கலர் தான். நல்ல ஒரு அழகான dual tone orange with yellow colour கலந்த கலர் தான் பல்லு கலர். அதுலேயுமே நமக்கு வந்து பீகாக் டிசைன்ல புட்டாஸ் வருது. இந்த மாதிரி வரும். இது பாடி கலர் வரும், இது பல்லு கலர், இது வந்து பிளவுஸ் பீசஸ் வந்துடும். அடுத்த சாரீஸ் வந்து நல்லா ஒரு அழகான மல்டி கலர் சாரீஸ். நல்லா மல்டி கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சாரீ பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அவ்வளோ லுக்காக இருக்கும். ஏன்னா மல்டி கலர்ஸ் வந்து வியூ பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம் தான். இந்த ஒரு சாரீ வந்து வியூ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 3 டேஸ் ஆகும். ஏன்னா வந்துட்டு அந்த கலர் வந்து ஒவ்வொன்றா மாற்றி தான் வந்துட்டு வியூ பண்ண முடியும். அதனால வந்து நல்லா டிஃப்ரெண்ட் கலர்ஸாக தான் வந்துட்டு கொண்டு வந்துட்டு இருக்கோம். மல்டி கலர்ஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்துட்டு டெம்பிள் டிசைன் தான். மல்டி கலர்ஸில் டெம்பிள் டிசைனில் தான் புட்டாஸ் கொடுத்துருக்கோம் ஃபுல்லுமேவும். மல்டி கலர்ஸ் வந்து பாடி கலர் ஃபுல்லுமே மல்டி கலர்ஸில் வரும். நைஸா மேம், ஓகே thank you. இது வந்து பல்லு கலர், நல்ல ஒரு அழகான ஆரஞ்சு கலர் வந்து பல்லு கலர் வரும். நீங்கள் இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ப்ளவுஸ் பீசஸ் வரும். வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். வாழை நார்பட்டில் with blouse sarees, price 1350 plus shipping. அடுத்தது வந்து நல்ல ஒரு அழகான ஆரஞ்சு ரெட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ரெட் கலர் கேட்குறதுனால வந்துட்டு ரெட் கலர் ஆல்ரெடி போட்டிருந்தோம், எல்லாமே மூவ் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் சேம் அதே கலரில் வந்து நம்ம லூமில் போட்டு நமக்கு சாரீ ரன் ஆகி வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ரெட் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து அழகான ஒரு ஆரஞ்சு ரெட்டு, அதில் வந்து சில்வர் மோட்டிவ்ஸில் புட்டாஸ் வருது. அழகான ஒரு சில்வர் மோட்டிவ்ஸில் புட்டாஸ். அது போக குட்டியாக நமக்கு பார்டருமே வந்துடுது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்டர் வச்சுமே கேட்குறீங்க. ஒரு சிலர் வந்து எங்களுக்கு பிளைனாக சாரீஸ் வேணுன்றீங்க, ஒருத்தவங்க பார்டர் வச்சு வேணுன்றீங்க. அதனால வந்து நாங்கள் வந்து கஸ்டமர்ஸ் கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒவ்வொரு டிசைன்ஸுமே கொண்டு வரோம். இது வந்து நல்லா பாடி கலர் வந்து ஆரஞ்சிஸ் ரெட்டு வரும். பல்லு கலர் வந்து அழகான ஒரு கோல்டன் கலர், நல்ல ஒரு mustard with golden colour dual tone வர மாதிரி கொடுத்துருக்கோம். பல்லுலுமே உங்களுக்கு ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துடும். இது வந்து blouse pieces. Price 1350 plus shipping வரும். நீங்கள் எப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மல்டிபிள்ஸ் பீசஸ் அவைலபிள் இருக்குது. ஹோல்சேல் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை டேரெக்டாக நாங்கள் ஷாப் விசிட் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் டேரெக்டாகவும் வரலாம். இது வந்து அழகான ஒரு நல்ல ஒரு sky blue colour with lavender colour கலந்த கலர் தான் இது. டூயல் டோன் கலர்ல தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்டர் பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஒரு அழகான லாவெண்டரும் ஸ்கை ப்ளூ கலரும் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நல்லா ஒரு அழகான புட்டாஸோட இந்த சாரீஸ் வருது. பல்லு கலர் வந்து நல்ல ஒரு மெஜந்தா கலர், சூப்பர் காம்பினேஷன் இது எல்லாமேவும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃப்ளவர் மோட்டிவ்ஸில் தான் புட்டாஸ் கொடுத்துருக்கோம். அந்த அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸில் புட்டாஸ் வருது. Price 1350 plus shipping வரும். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நவாப்பழ கலர் ஷேட் மாதிரி வரும். இதுவுமே டூயல் டோன் கலர் தான். ஃபுல்லும் சில்வர் மோட்டிவ்ஸில் புட்டாஸ் வருது. இது என்ன டூயல் டோன் கலர்னு கேட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து வயலட் கலரும் ப்ரௌன் கலரும் கலந்த கலர் தான் இது. நல்ல ஒரு நவாப்பா கலர் பல ஷேடில் வரும் இந்த சாரீஸு. ஃபுல்லுமே சில்வர் மோட்டிவ்ஸ் புட்டாஸ் வருது. ஏன்னா வந்து இந்த டார்க் கலருக்கு வந்து நம்ம சில்வர் மோட்டிவ்ஸ் புட்டாஸ் கொடுக்கும் போதுல வந்து சாரீ உங்களுக்கு லுக்கு நல்லாயிருக்கும். குட்டியாக பார்டருமே வந்துடுது இந்த சாரீஸில். இது அழகான ஒரு மெர்க்குரி கலர் பல்லு கலர் இந்த மாதிரி வரும். இதோட ப்ரைஸ்மே 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது ப்ளவுஸ் பீசஸ் வந்துடும். அடுத்த சாரீ வந்து அழகான ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு பிங்க் கலர். பிங்க் கலர்ல பார்த்தீங்கன்னா டெம்பிள் டிசைன்ல வருது இந்த சாரீஸ். குட்டியா வந்தோன்னே நமக்கு வந்து பார்டருமே வந்துடுது. இது பல்லு நல்ல ஒரு கிரீன் கலர் வந்து பல்லு கலர் வருது. அதுலேயும் டெம்பிள் டிசைன் புட்டாஸ் வந்துடுது. Blouse pieces price 1350 plus shipping. அடுத்த கலர் வந்து அழகான ஒரு நல்ல டூயல் டோன் கலர், மயில் கழுத்து கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலர் தான் இந்த சாரீ. இந்த சாரீ ஆல்ரெடி நம்ம எவ்வளோ பீசஸ் கொடுத்துட்டோம். மறுபடியும் வந்துட்டு ரீஸ்டாக் வந்து நம்ம ரூம்ல இருந்து பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்கோம். உங்களுக்கு புக் பண்ணிக்கோங்க, வேணும் அப்படின்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இந்த சாரீ ப்ரீ புக்கிங்லாம் கேட்டிருந்தீங்க, வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது அழகான ஒரு சில்வர் மோட்டிவ்ஸ்ல புட்டாஸ் வரும். நல்ல டூயல் டோன் கலர், நல்லா சைனிங்காக இருக்கும். உங்களுக்கு டூயல் டோன் வரும்போதுல சாரீ பார்க்கும்போதே நல்லா சைனிங்காக இருக்கும்.
இந்த மாதிரி வரும். அழகான பாடி கலர் வந்து நல்ல ஒரு டூயல் டோன் கலர். சைனிங்காக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாரீஸ் புக் பண்ணிக்கோங்க. பல்லு கலர் நல்ல ஒரு எல்லோ கலர். இது blouse pieces. Price 1350 plus shipping வந்துடும். இதுவுமே வந்துட்டு நல்ல ஒரு டூயல் டோன் கலர் தான். பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு மெஜந்தா கலர், மெஜந்தாவும் ப்ரௌனும் கலந்த கலர் மாதிரி வரும் இந்த சாரீஸ். நல்லா டெம்பிள் டிசைனில் புட்டாஸ் வருது. ஃபுல்லுமே டெம்பிள் டிசைன் சாரீஸ் தான் இந்த சாரீ. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அழகான டெம்பிள் டிசைனில் புட்டாஸ் வருது. இது பல்லு கலர், நல்ல ஒரு கோல்டன் கலரில் வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இது ப்ளவுஸ் பீசஸ் வந்துடும். Price 1350 plus shipping. அடுத்தது வந்து ஒரு அழகான பீச் கலர், நல்ல ஒரு பீச் கலர். பீச் கலர்ல
கனகாம்பரம். வேற.
அடுத்தது வந்து நல்ல ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸோட இந்த சாரீஸ் இருக்கு. எந்த சாரீஸ் வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. டெய்லியுமே நம்ம லைவ்ல வந்து நியூ கலர்ஸ் தான் ஒவ்வொரு நாளுமே காட்டிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு லைவ் போட்டவுடனே எவ்வளவோ சாரீஸ் புக் பண்ணுறீங்க, thank you. இது வந்து நல்லா அழகான பீச் கலர்ல ஃபுல்லுமே புட்டாஸுமே வந்துடுது. நல்ல ஒரு க்ரீன் கலர். இந்த மாதிரி காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன். பீச் கலருக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்கோம். இது blouse pieces. Price 1350 plus shipping வரும். இதுவுமே நல்ல ஒரு அழகான கோல்டன் வித் எல்லோ கலர் தான். புட்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நல்லா ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸோட தான் கொடுத்துருக்கோம். பல்லு வந்து அழகான ஒரு வயலட் கலர், நல்ல ஒரு வயலட் கலர்ல பல்லு கலர் இந்த மாதிரி வரும். இதோட ப்ரைஸ்மே 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். மல்டிபிள்ஸ் எவ்வளோ பீசஸ்னாலுமே கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம நேற்று புக் பண்ணவங்க எல்லாத்துக்குமே நேற்றே டிஸ்பேச் ஆயிடுச்சு. இது வந்து நல்ல ஒரு பிங்க், நல்ல ஒரு பிங்க் கலர்.
அக்கா எப்படி நல்லா இருக்கும்.
இது வந்து நல்ல ஒரு பீச், லைட் பீச் கலர். பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே டெம்பிள் டிசைனில் புட்டாஸ் வருது. குட்டி குட்டி புட்டாஸ்மே வந்துட்டு நமக்கு அழகான மேங்கோஸ் டிசைன்ஸில் வருது. நல்ல ஒரு மேங்கோஸ் டிசைன்ஸில் வருது. இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஞாபகம் இருக்கா? நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, இது வந்து நல்ல ஒரு dual tone colour, violet with green shining வரும். ஏன்னா வந்து டூயல் டோன் கொடுக்கும்போது சாரீ சைனிங்காக வரும். குட்டி குட்டி புட்டாஸுமே பார்த்தீங்கன்னா மேங்கோஸ் புட்டாஸில் கொடுத்துருக்கோம். டெம்பிள் டிசைன், பிக் புட்டாஸ் வந்து டெம்பிள் டிசைனில் வருது. இது வந்து நமக்கு பல்லு colour. Price 1350 plus shipping வரும். இது வந்து நல்ல ஒரு அழகான பேபி பிங்க் கலர். நீங்கள் கேட்கலாம், என்ன மேம் எல்லா லைவ்லையுமே இந்த சாரீஸ் காட்டுறீங்களே அப்படின்னு கேட்கலாம். ஆமாம் மேம், கண்டிப்பாக இந்த சாரீஸ் வந்து நம்ம ஒவ்வொரு லைவ்ல காட்டும் போது கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 sarees எங்களுக்கு புக் ஆகும். டெய்லியுமே வந்துட்டு இந்த சாரீஸ் வந்து நமக்கு லூமில் ரன் ஆகிட்டு இருக்கிற சாரீஸ் தான்.
மல்டிபிள்ஸ் அதிகமாக இருக்கு.
ஆமாம், இது வந்து அழகான ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு பிங்க் கலர்ல வந்து கொடுத்துருக்கோம். குட்டியா பார்டருமே வந்துருது இந்த சாரீஸ்ல. ப்ரைஸ் 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது பல்லு கலர், பிளவுஸ் பீசஸ் வரும்.
சேல்.
அடுத்த சாரீஸ் நம்ம பார்க்குறது வந்து வனசிங்காரம் சாரீஸ் தான். வனசிங்காரம் சாரீஸில் வந்து நியூ கலர்ஸ் வந்து இப்போ நேற்று ரூம்ல இருந்து வந்த சாரீஸ் எல்லாமே வனசிங்காரம் சாரீஸ் பார்த்துடலாம். அதில் வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான் போடுவோம் எப்பயுமே. நான் வனசிங்காரம் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான். ஏன்னா வந்து வனசிங்காரம் சொல்லும் போதுல வந்து நமக்கு வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டால் தான் வந்துட்டு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப பேர் வந்து லைக் பண்ணுறீங்க. அதனால ஃபுல்லுமே நம்ம வித்தவுட் ப்ளவுஸில் மட்டும்தான் போடுவோம். நம்மளோட ஸ்பெஷலே வனசிங்காரம் அப்படின்னா வந்து வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான். அழகான ஒரு ப்ரௌன் கலர், அழகான ஒரு ப்ரௌன் கலர் சாரீ. பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வனசிங்காரம் டிசைன்ஸோட தான் இருக்கும். தெரியலைங்க.
சேல் அந்த இடம்.
ம் ம் ஓகே.
இந்த மாதிரி இருக்கு.
ம்
இந்த மாதிரி இருக்கு.
சரி, இப்படி காட்டிடலாம். ம்
நார்மலாக கையை எடுத்துட்டு காமிங்க.
ம்
அப்படியே எடுத்து.
நல்லா அழகான ஒரு ப்ரௌன் ஷேர்ல வனசிங்காரம். பாடி ஃபுல்லுமே நமக்கு காப்பர் ஜெரியில வந்துருது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் கேட்பீங்க, மேம் அவங்களாம் வந்துட்டு 1600 தராங்க, 1500 தராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது குவாலிட்டியே உங்களுக்கு வேற. ஏன்னா நம்மகிட்ட வந்து எத்தனையோ பேர் வந்து எவ்வளவோ சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே வந்து குவாலிட்டி நல்லா இருக்கு அப்படின்றீங்க. ஏன்னா வந்து குவாலிட்டி ஒன்று தான் நமக்கு முக்கியம். வந்து நமக்கு ப்ரைஸ் வந்து ஒரு 100 ருபீஸ் 200 ருபீஸ் வந்து எல்லாட்டையுமே டிஃபர் ஆனாலுமே நம்மகிட்ட குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ சாரீஸ் வாங்கினாலுமே வந்துட்டு சேம் குவாலிட்டியில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து 1950 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான். இது வந்து அழகான ஒரு பல்லு கலர், நல்ல டிஃப்ரெண்ட்டான கலர். நீங்கள் பல்லு கலரில் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் 1950 ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
சரி, அது போயிட்டு போ.
அடுத்த சாரீஸ் வந்து நல்ல ஒரு அழகான கிரீன் கலர் மனசிங்காரம் பேட்டர்ன்லேயே வந்துட்டு ஏன்னா
இல்லை, அந்த பூ போகும் வேற.
கோல்டு ஜெரியில வேணும் அப்படின்னு நினைப்பீங்க. வந்து நம்ம காப்பர் ஜெரி தான் ரொம்ப போடுவோம். பட் கோல்டு ஜெரியிலே ரொம்பவே கேட்குறீங்கன்றதுனால இந்த சாரீஸ்லாம் கோல்டு ஜெரியில போட்டிருக்கோம். மனசிங்காரத்திலே கோல்டு ஜெரி மாடல் ஃபுல்லுமே கோல்டு ஜெரியில வரும். பாடி ஃபுல்லுமே இது பல்லு கலர். நல்லா ஒரு பல்லு கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் 1950 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Without blouse saris. அடுத்த கலர் வந்து நமக்கு நல்ல ஒரு ஆரஞ்சு கலர். பாடி ஃபுல்லுமே அழகான ஒரு ஆரஞ்சில் கோல்டு ஜெரி வர மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃபுல்லுமே வனசிங்காரம் டிசைனில் கோல்டு ஜெரி வருது இந்த சாரீஸில். இது வந்து நமக்கு க்ரீன், நல்ல ஒரு க்ரீன் கலர், க்ரீன் கலர் பல்லு கலர் வரும். வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ தான். நீங்கள் பாடி கலர் அண்ட் பல்லு கலர் தெரியும் மாதிரி இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல இருந்து புக் பண்ணுங்கள். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. எவ்வளோ பீசஸ்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் புக் பண்ணுற எல்லாருமே சேம் டே டிஸ்பேச் ஆகிடும். இந்த கலர் பாருங்க, இதுவுமே நல்லா அழகான டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான். இது ஒரு நல்ல ஒரு க்ரீன் ஷேட் உள்ள கலர்ஸ் தான். அதுலேயுமே சில்வர் ஜெரியில கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே சில்வர் ஜெரி வந்துடும். இந்த டிசைனில் ஃபுல்லுமே சில்வர் ஜெரி வருது. இதோட ப்ரைஸ்மே 1950 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இதுவும் பல்லு கலர், அழகான ஒரு ஆர் ப்ளூ கலர் வந்து பல்லு கலரில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து ஃப்ளீட்ஸ் வச்சு கட்டும்போது சாரீ வந்து நம்ம எப்படி ஃப்ளீட்ஸ் வைக்கிறோமோ அது மாதிரியே தான் இருக்கும். சாரீ உங்களுக்கு ரொம்ப மொட மொடன்னு அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் மனசுங்காரம் ஃபுல்லுமே ஜரி வருது எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்துட்டு இதுவுமே சாஃப்டாக தான் இருக்கும். நமக்கு ரொம்ப மொட மொடன்லாம் எதுவும் இருக்காது. ப்ரைஸ் 1950 ப்ளஸ் ஷிப்பிங் வந்து இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். அடுத்தது வந்து அழகான ஒரு கிரே கலர், நல்ல ஒரு கிரே கலர்.
நல்ல ஒரு கிரே கலர்ல வந்து ஃபுல்லுமே இந்த ருத்ராட்சம் பீகாக் டிசைன் வர மாதிரி இந்த சாரீஸ்ல கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு அந்த டிசைன் வந்துடும். பல்லு கலர் வந்து நல்ல ஒரு வயலட் கலர், நல்லா காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் தான். இதோட ப்ரைஸ்மே 1950 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வந்து நல்ல ஒரு மெஜந்தா, அழகான ஒரு மெஜந்தா, காப்பர் ஜெரியில நல்ல ஒரு மெஜந்தா கலர். நல்ல ஒரு மெஜந்தா கலர், பாடி ஃபுல்லுமே மெஜந்தா கலர்ல வரும். அது போக வந்து காப்பர் ஜெரியில வனசிங்காரம் டிசைன்ஸ் வருது. ஃபுல்லுமே வனசிங்காரம் டிசைன் சாரீ தான். Without blouse saree. Price 1950 plus shipping வரும். அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் வந்து நமக்கு பல்லு கலர் வருது. வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். இந்த இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் எவ்வளோ பீசஸ்னாலுமே கிடைக்கும்.
இது சிங்கிள் கலர்.
இந்த சாரீஸ் வந்து சிங்கிள் கலர் சாரீ. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போடும்போதே போட்டிருந்தோம். பட் எல்லாருமே வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் சாரீஸாகவும் கொடுத்துருந்தோம். வீடியோ பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க. ஓகே, யூனிஃபார்ம் சாரீஸ்க்கும் கொடுத்துருந்தோம். அது போல் வந்து இப்போவும் வந்துட்டு இந்த கலர் வந்து சிங்கிள் கலர்னால வந்து ரொம்ப பேர் கேட்குறீங்க. அதுக்காக தான் மறுபடியுமே நம்ம வந்து லூமில் போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ பீசஸ்னாலும் வாங்கிக்கோங்க. ஃபுல்லுமே காப்பர் ஜெரி, இந்த வனசிங்காரம் பேட்டர்ன்ஸில் ஃபுல்லுமே காப்பர் ஜெரி டிசைன் வருது இந்த சாரீஸில். பல்லு பாடி கலரும் அண்ட் பல்லு கலரும் சேம் கலர் தான் வரும் இந்த saree. Price 1950 plus shipping வரும். உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணுங்கள். டேரெக்டாக ஷாப்க்கு விசிட் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் பண்ணலாம். Okay, thank you.